வணக்கம். உணவே மருந்து அந்த டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம வாழைப்பழம் பார்க்க போகிறோம். வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா தேரர் வெண்பாரில் வந்து வந்து சித்தர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, வங்கத்தை எல்லாம் வளைத்திடலா உண்டவரை அங்கத்தை பொன் போல் அணைத்திடலார் பொங்கி உரமிக விந்தை பெருக்கி உண்மையை தரலால் அறமகனை தேகி விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன மீனிங்னா, வாழைப்பழத்தை வந்துட்டு சாப்பிட்றவங்களுக்கு கெடுதியை தருகின்ற மந்த பிணிகள் யாவற்றையும் விளைவிக்கும். அப்படின்னா அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த மந்த பிணிகள் அப்படின்னா அஜீரணம் இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக வாழைப்பழத்தை சாப்பிட்றவங்களுக்கு வந்து உண்டாகும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது உடலை வந்து பொன் போல காத்து உரமாக்கி விந்துவை பெருக்கும். என்னது? உடலை வந்து பொன் பொன் போல கா காத்து உரமாக்கி விந்துவை பெருக்கும். விந்து அப்படின்னா ஸ்பெர்ம். குழந்தை இல்லாமல் இருக்காங்க பார்த்தியா, அவங்களுக்கும் குழந்தை பெறத்துக்கு வந்து நாட்கள் ஆகுது அப்படின்னா அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த வாழை பழத்தை வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்ட்டு தேவர் வெண்பால சொல்லியிருக்காங்க. நன்றி.